அன்பார்ந்த Just Voice பார்வையாளர்களே, பல்வேறு விதமான அரசியல் சமூக நிகழ்வுகள் குறித்த தகவல்களை உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மிக முக்கியமான செய்தி குறித்து பேசுவதற்காக உங்களிடத்திலே வந்திருக்கின்றோம். வாருங்கள், இந்த செய்தியை அறிந்து கொள்வோம். இயற்கை சீற்றம், புயல், மழை, வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு ஆண்டுக்கு சராசரியாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மனித உயிர்கள் இந்தியாவில் மரணமடைவதாக இந்திய அரசாங்கத்தின் புள்ளி விவரங்கள் சொல்கிறது நண்பர்களே. ஒரிசா புயல், பீகாரில் வெள்ளம், ஆந்திர புயல் என்று இந்தியாவின் கடலோர மாவட்டங்கள் மக்கள் பாதிப்பிற்குள்ளாவது ஆண்டு செய்தியின் தவிர்க்க இயலாத ஒரு அங்கமாகவே மாறிவிட்டது. இயற்கை சீற்றங்களால் மக்கள் கொல்லப்படுவதும் இதனால் ஏற்படுகிற பொருளாதார அழிவுகளும் மிகவும் கொடுமையானது நண்பர்களே. தற்போது மிக்ஜாம் புயலால் சென்னையில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் மக்கள் எந்த அளவிற்கு துன்பங்களை அனுபவிக்கிறார்கள் என்பதை நம் கண்முன்னால் கண்டு வருகிறோம். நாலாயிரம் கோடி என்னானது என்று ஒருபுறம் கேள்வி, இதற்கு முந்தைய அரசாங்கம் என்ன செய்தது என்று மறுபுறம் கேள்வி, இதற்காகத்தான் ஓட்டு போட்டோமா என்று ஒருபுறம் கேள்வி, எங்களுக்கு ஓட்டு போட் போடாவிட்டாலும் மழை நீர் வடியாது என்று ஒருபுறம் பதில், திராவிட மாடல் மிக்ஜாம் புயலில் மாட்டி தத்தளிக்கிறது என்று ஒருபுறம் விமர்சனம், குடும்பத்திற்கு ஆறாயிரம் நிதி உதவி என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு. இப்படியாக நாட்களும் கடந்துவிடும், வெள்ளமும் வடிந்துவிடும் நண்பர்களே. ஆனால் இந்தியா வளர்கிறது, இந்தியா ஒளிர்கிறது, இந்தியா வல்லரசாகிறது என்று கூப்பாடு போடும் தேசிய கட்சிகளின் கவர்ச்சிகரமான முழக்கங்களுக்கு உள்ளே மற்றும் தமிழகத்தை தங் நாங்கள் முதலிடத்திற்கு கொண்டு வந்துவிட்டோம், எங்களின் நிர்வாக திறமைக்கு நிகராக இந்தியாவில் எந்த மாநிலமும் இல்லை என்று சொல்லப்படும் கடைந்தெடுத்த கணக்கற்ற திராவிட மாடல் பராசக்தி வசனத்திற்குள்ளும் ஏராளமான பொய்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளன நண்பர்களே. ஆனால் இந்த பொய்களை மக்கள் புரிந்து கொள்ள இன்னும் எத்தனை ஆண்டுகள், எத்தனை மழை வெள்ளம் வர வேண்டுமோ தெரியவில்லை. இந்தியாவை மட்டுமல்ல, எந்த ஒரு நாட்டையும் அரசியல் கட்சியின் தலைவர்கள்தான் ஆள்கிறார்கள் என்ற கடைந்தெடுத்த பொய்யை நம்பிக்கொண்டிருக்கிற அப்பாவி சாமானிய மனிதனாக நாம் இருக்கிற வரை மக்களுக்கு உண்மை புரியப்போவதில்லை நண்பர்களே. நடப்பது மக்களாட்சி என்றும் நாம் போடும் ஓட்டுகளால் தான் ஆட்சியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்றும் இந்த மாபெரும் பொய்யை மூன்று மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி வெற்றி பெற்ற பின்னும் நம் சாமானிய மக்கள் நம்புகிறார்கள் என்றால் நமக்கு நகைப்பாகத்தான் இருக்கிறது. இங்குதான் முதலாளிகளின் ஜனநாயகம் வெற்றி பெறுகிறது நண்பர்களே. ஆட்சியில் இருக்கும் அதிகார வர்க்கம் சுயநலமிக்கது, லாப நோக்கம் கொண்டது, சாமானிய உழைக்கும் மக்களை பாதுகாக்காது, காப்பாற்றாது, மக்களின் மரணத்தில் கூட வியாபாரத்தையும் லாபத்தையும் தான் கணக்கு பார்க்கும் என்ற உண்மையை இயற்கை ஒவ்வொரு முறையும் மனிதனுக்கு பலமுறை சொல்லி பார்க்கிறது, பாடம் நடத்துகிறது. ஆனால் மக்கள்தான் நம்ப மறுக்கிறார்கள். ஈவிரக்கமற்ற முதலாளித்துவ ஜனநாயகம் தனக்கு கிடைக்கும் பெரும்பான்மை மக்கள் வாக்குகளால் இயற்கையையும் கூட வென்றுவிடுகிறது நண்பர்களே. பிரச்சனைகளை சந்திக்கிற போது ஆட்சியாளர்களின் மீது மக்களுக்கு எழுகின்ற கோபம் தேங்கிய மழை நீரைப் போலவே சில நாட்களில் வடிந்தும் விடுகிறது. பின்பு வாழ்க ஒழிக என்று வழக்கம் போல அரசியல் துவங்கிவிடும் நண்பர்களே. எண்ணூற்றி அறுபத்தி மூன்று கோடி செலவிடப்பட்டு கட்டப்பட்ட நாடாளுமன்ற கட்டிடமே மழைக்கு ஒழுகுகிற போது நாலாயிரம் கோடி செலவழித்து கட்டிய கழிவுநீர் வைக்கா வாய்க்காலில் மட்டும் தண்ணீர் உடனே வெளியேறிவிடுமா என்ன? நிவாரணம் கொடுக்கிறேன் பேருவழி என்று மக்களை சாகடிக்காமல் இருந்திருந்தால் இவர்களை கையெடுத்து கும்பிட்டிருக்கலாம். ஆனால் அதையும் இபிஎஸ் சிறப்பாக செய்துவிட்டார். சென்னையின் ட்ரைனேஜ் சிஸ்டம் மட்டுமல்ல, இந்தியாவின் அரசியல் சிஸ்டமே கெட்டுப் போய்விட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இது அரசியல் அறியாத நம் சூப்பர் ஸ்டாரே தெரிந்து வைத்திருக்கிற ஒரு எளிய உண்மை என்பதை நம்புங்கள் நண்பர்களே. பன்னாட்டு மற்றும் உள்நாட்டு ரியல் எஸ்டேட் அதிபர்களும் அரசியல் புள்ளிகளும் இணைந்து கைகோர்த்து மக்கள் சேவையில் ஈடுபட்டு ஏராளமான நீர்பிடிப்பு பகுதிகள், ஏரிகள், குளங்கள், ஆறுகள், விளைநிலங்களை ஆக்கிரமித்து வீட்டு மனைகளாக்கி விற்றதால்தான் வெள்ள நீர் வடியவில்லை என்று உண்மையை சொன்னால் யாராவது நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யப் போகிறார்களா என்ன? நமது செய்தி இதுதான் நண்பர்களே. சாமானிய உழைப்பாளி மக்களின் வாழ்க்கையின் வலியும் வேதனையும் வாழ்க்கை நெருக்கடியும் எழுபத்தி ஏழு ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் இன்னும் தீரவில்லை, இனியும் தீரப்போவதில்லை நண்பர்களே. மீண்டும் ஒரு புதிய செய்தியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.